விழாவிலே 12வது சுற்று நிகழ்ச்சியாக ஆலங்குடி IMR அவர்களது காலை மிக துடிப்போடு வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை பிடித்து பரிசை வென்றே தீர்வோம் என்று attappatti இளமநாயகன் வீரர்கள் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். மனிதநேய ஜனநாயக கட்சி மலேசியா சார்பாக மண்டல செயலாளர் சார்பாக 501 வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மலேசியா பாஜக மண்டல செயலாளர் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். தமிழ் மாநில காங்கிரஸ் நகர் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆட்டோ பாலா சார்பாக 201 வழங்கி சிறப்பிக்கிறார்கள். ஆட்டோ பாலா சார்பாக 201, மலேசியா பாஜக மண்டல பொறுப்பாளர் செயலாளர் சார்பாக 501. அருமையாளர் மாலை பொழுதிலே மிக துடிப்போடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் ஆலங்குடி IMR அவர்களது காலை. அந்த காலையை நாங்கள் கட்டாயம் பிடித்து பரிசை வென்றே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு attappatti இளமநாயகியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்போடு விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். பரிசுகளை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடியா, மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டியா? காளையா காளையார்களா, மாட்டினுடைய உரிமையாளர்களா, மாடுபிடி வீரர்களா? அருமையான மாலை பொழுதிலே திருப்புவனம் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் vadamaadumanjuvirattu திருவிழாவிலே தற்சமயம் மிக துடிப்போடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை ஆலங்குடி IMR அவர்களது காலை. அந்த காலையை பொறுத்து பரிசை வென்றே தீர்வோம் என்று மிக துடிப்போடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் attappatti இளமநாயகம்மன் குழு வீரர்கள். திருப்புவனம் jallikkattu பேரவை பிரவீன் விக்கி சார்பாக 201 வழங்கி சிறப்பிக்கிறார்கள். திருப்புவனம் jallikkattu பேரவை பிரவீன் விக்கி சார்பாக 201 வழங்கி சிறப்பிக்கிறார்கள். இந்த அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களா, மாடுபிடி வீரர்களா? அனைத்து சுற்றுகளுக்கும் கலந்து கொள்கின்ற மாட்டிற்கு செல்போன் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருப்பவர் மலேசியா சதீஸ்வரன் சேர்வை என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அனைத்து சுற்றுகளுக்கும் வெற்றி பெறுபவர்களுக்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிப்பவர் KS delivery thiruppuvanam என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். கலந்து கொள்கின்ற அனைத்து மாட்டிற்கும் அனைத்து சுற்றுகளிலும் சிறந்த காலை சிறந்த காளையர்களுக்கு இருசக்கர மிதிவண்டி வழங்கி சிறப்பிக்க இருப்பவர் மலேசியா சதீஸ்வரன் சேர்வு என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அஞ்சப்பர் ஹோட்டல் உரிமையாளர் ஜெயராமன் சார்பாக 501, திருப்புவனம் புதூர் எஸ்எம்ஏ நினைவுக்குழு சார்பாக 101 வழங்கி சிறப்பிக்கிறார்கள். இந்த அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஆலங்குடி IMR அவர்களது காலையா அரிட்டாபட்டியை சேர்ந்த இளமநாயகியம்மன் குழு வீரர்களா பல்வேறு மாவட்டங்களிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டி சென்ற ஆலங்குடி IMR அவர்களது காலை மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படியும் நாங்கள் அந்த காலையை பிடித்து மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டிக்கு பெருமை சேர்ப்போம் என்ற ஒரே நோக்கத்தோடு இளமநாயகியம்மன் குழு வீரர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை வெல்வதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களா மாடுபிடி வீரர்களா காளையா காளையா பார்த்துருவோம். வருகின்ற 27/1/2019 அன்று சிவகங்கை மாவட்டம் கிளாதரியில் மாபெரும் vadamaadumanjuvirattu நடைபெறும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அருமையான மாலை பொழுதிலே கண்களுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் ஆலங்குடி IMR அவர்களது காலை மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் கட்டாயப்படுத்தி பரிசை வென்றே தீர்வோம் என்று மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள arittapatti இளமநாயகி குழு வீரர்கள் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள வனப்பட்டி முத்துப்பாண்டி மாட்டின் உரிமையாளர் அவர்களையும் ஒரு நபர் மாட்டிலிருந்து ஒரே ஒரு நபர் வனப்பட்டி முத்துப்பாண்டி மாட்டினுடைய உரிமையாளர் ஒரு நபரும் SMK Kalunguppatti Avinash குழு கேப்டன் மட்டும் ஒரு ஆள் மட்டும் கமிட்டிக்கு வாங்க.
மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்போடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் ஆலங்குடி IMR அவர்களது காலை.
இந்த ஆண்டு இந்த மாவட்டத்தில் முதல் வடமாடு ஜல்லிக்கட்டை நடத்துவதற்கு தனி கவனம் எடுத்து திருப்புவனத்தில் வடமாடு jallikkattu நடத்துவதற்கு தனி கவனம் செலுத்தி உத்தரவு வழங்கிய சிவகங்கை மாவட்டத்தினுடைய சிறந்த மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் ஜெயகாந்தன் IAS அவர்களுக்கு விழா குழுவின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வடமாடு நல சங்கத்துடைய பொதுக்குழு உறுப்பினர் கருப்பாயூர் அருண் பாண்டி அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். தற்சமயம் களத்திலே மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்ற ஆலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் ஆலங்குடி IMR அவர்களது காலை. அந்த காலையை நாங்கள் கட்டாயம் பிடித்து பரிசை வென்றே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு arittapatti இளமையான போட்டியிலே பரிசு தொகையை வெல்வதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களா மாடுபிடி வீரர்களா காளையா காளையர்களா? வீரர்களே, மாடு களம் இறக்கப்பட்டு 8 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களம் இறக்கப்பட்டு 8 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. thiruvathavoor ஐயம்பிள்ளை அவர்களது காலையை vaadivaasal அருகாமையில் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். thiruvathavoor ஐயம்பிள்ளை அவர்களது காலையை vaadivaasal அருகாமையில் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்ற ஆலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பெயரும் புகழும் சேர்த்திட்ட கல்லல் ஒன்றியம் ஆலங்குடி IMR அவர்களது காலை. அந்த காலையை பிடித்து பரிசை வென்றே தீர்வோம் என்று arittapatti இளமநாயகியம்மன் குழு வீரர்கள். பரிசு தொகையை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, மாட்டினோடு உரிமையாளர்களே, மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தற்சமயம் மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை ஆலங்குடி IMR அவர்களது காலை மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையை பிடித்து பரிசை வென்றே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு attappatti இளமநாயகியம்மன் வீரர்களும் மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சப்பர் ஹோட்டல் உரிமையாளர் ஜெயராமன் சார்பாக 501, தமிழ் மாநில நகர் காங்கிரஸ் இளைஞர் அணி தலைவர் ஆட்டோ பாலா சார்பாக 201, எஸ்எம்இ நினைவுக்குழு சார்பாக 101, jallikkattu பேரை திருப்புவனம்புதூர் பிரவீன் சார்பாக விக்கி பிரவீன் சார்பாக 101. இந்த அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களா மாடுபிடி வீரர்களா? வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு 12 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். மாடு களமிறக்கப்பட்டு 12 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் அருமையான மாலை பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்க்கிற ஆலங்குடி IMR அவர்களது காலை. அந்த காலை நாங்கள் கட்டாயம் பிடித்து பரிசை வென்றே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு arittapatti இளமநாயகியம்மன் குழு வீரர்கள் பரிசு தொகை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா, அரிட்டாபட்டியா ஆலங்குடியா, மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சொல்லுவா, நான் ரெடி பண்ணி கொடுத்துறேன். இல்லை நான் இப்போயே கூட கொடுக்க சொல்கிறேன். சரி அவ்வளோதான், ஒன்றும் இல்லை அவ்வளோ. நீ வந்துட்டு மட்டும் சொல்லி அவ்வளோ, நான் ரெடி பண்ணி கொடுக்க சொல்கிறேன். ஆ இல்லை இல்லை அவ்வளோ, நீ வர்றப்ப நீ ரெடியாக வாங்கிக்க காசை. நீ தேவைப்படுறா, நீ தேவைப்படுறப்ப கேட்டால் நான் கொடுக்குற மாதிரி இருக்கணும். நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி வா, நீ வந்துட்டு சொல்லு வரல, நான் ரெடி பண்ணிடுறேன். போகவே இல்லை வரல. அது ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு வரல, 10 நாள் ஆச்சு வரல. அதுக்கு இல்லை வரல, நான் பார்க்குறேன், எதுன்னு பார்க்குறேன். இந்த இது வேறு, ப்ரேடு வேறு ஸ்டார்ட் ஆகுது. சரி வரல.
தற்சமயம் களத்திலே மிகச்சிற வாழ ஒரு ஆள், வாழ ஒரு ஆள் பிடிங்க. ஒரே நேரத்துல வீரர்களே, வாழ ஒரே நேரத்துல ஒரு ஆள் தான் பிடிக்கணும். மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வாழ வந்து கொண்டிருக்கின்ற ஆளை கல்லல் ஒன்றியம் ஆலங்குடி ஐயமார் அவர்களது ஆளை வாழ ஒரு ஆளு எங்க மாத்திரம் arittapatti இளமநாயகி வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மிக சிறப்பாக விளையாடிய ஆலங்குடி IMR நாட்டினுடைய உரிமையாளருக்கு.